ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to sigaram seconds. நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய நாளாக வந்து வீடியோஸ் போடாமல் இருந்தோம் நம்ம சேனலில். ஸோ இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தவறு நடக்காது. ஸோ நீ அடிக்கடி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. So இன்னும் வந்து நாங்கள் மேலும் மேலும் வளர உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வண்டி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தயங்காமல் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வண்டியுமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா 1110 வேணுனாலும் கால் பண்ணுங்கள். 1095 ஈச்சரில் என்ன வண்டினாலும் சரி, அதே மாதிரி டாட்டாவிலையும் சரி, அதே மாதிரி பொலிரோ பிக்கப்பு, படா தோஸ்து, தோஸ்து, டாடா ஏஸு, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டூரிஸ்ட் வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா கோச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெம்போ ட்ராவலரு, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா டூரிஸ்ட் வேன், இந்த மாதிரி வந்து எல்லா வண்டியும் நாங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்னும் வந்து எல்லா வண்டியும் நாங்கள் வந்து உங்களுக்காக கஸ்டமர்கிட்ட நாங்கள் கேட்டு வீடியோஸ் வாங்கி போட்டுட்ருப்போம். ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் அப்போ தான் வந்து நாங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்க முடியும். ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஈச்சர் வண்டி தான் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா Erode செல்வ விநாயகர் ஆட்டோ கன்சல்டிங், குருமந்தூரில் இருக்க செல்வ விநாயகர் ஆட்டோ கன்சல்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இந்த மாதம் அப்டேட் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா eicher 1110 ரெண்டு வண்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2095 இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1095ல் 2-3 வண்டி இருக்குது. 17 feet 19 feet இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க 1110, 1114 இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. 1114 பார்த்தீங்கன்னா 11 டன் பாசிங் வண்டி இருக்குது. அதே மாதிரி டாட்டாவில் டிப்பர் 2 யூனிட் வண்டி இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோ ஒன்றா போகிறேன். எல்லா வீடியோ ஒட்டுக்கா போட மாட்டேன். மூணு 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 வண்டியாக போடலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸ் அப்படியே கண்டினியூஸாக பாருங்கள். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஈச்சரில் 2095 20 feet vandi பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 10 BL 7799 வண்டி நம்பர். ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது வண்டி நம்பர் பார்த்துக்குங்க. 2020 மாடல், உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். வெஹிக்கிளோடைய எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒவ்வொன்றா பேக் டு பேக் பார்க்கலாம். தொட்டி எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியோடைய எஃப்சி இன்சூரன்ஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டிங்கன்னா எஃப்சி இல்லை, எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எஃப்சி கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. அது நீங்கள் வீடியோலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வண்டியோட தொட்டி எல்லாமே வந்து நீட்டாக இருக்குது. நீங்கள் அதை தெளிவாக பார்த்துக்கலாம். இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 11/2024 வரைக்கும் இருக்குது. 11வது மாதம் 2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது.
இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக தான் இருக்குது டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே. இப்போ வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரித்து தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம eicher 2095 20 feet வண்டியோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஈச்சரில் லெவல் 10 வண்டி பார்க்க போகிறோம். வாங்க வண்டியோடைய எக்ஸ்டீரியர் இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 1110 bro வண்டி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, லெவல் 10 இருக்கா, 17 18 மாடல் வண்டி இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வெஹிக்கிளாக தான் இருக்கும். eicher 1110 20 feet vandi உங்களுக்கு இது. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 32 AQ 7043. Owner பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வெஹிக்கிள், 20 feet தொட்டி உங்களுக்கு. தொட்டி உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறது நான் வீடியோலேயே கவர் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா எஃப்சி இல்லை, எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. எஃப்சி கண்டிஷனில் தான் வண்டி இருக்குது. நம்ம அப்படியே எஃப்சி எடுத்து காமிச்சிக்கலாம். வண்டியோடைய எக்ஸ்டீரியர் லுக் எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 9வது மாதம் 2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் டைம் கால் பண்ணும்போது 10லிருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் கால் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 13,50,000 ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக முன்ன பின்ன பேசி அனுசரித்து கொடுக்கலாம். இப்போ நம்ம வண்டியோடைய இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சீட்லேருந்து அப்பல்ஸு, அதே மாதிரி டோர் பேட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது எல்லாமே ஒன்றா பேக் டு பேக் பார்க்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவிலே கவர் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் டயரு, பேக் டயரு எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கு. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து குட் கண்டிஷனில் தான் இருக்குது. அதை பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது டயர் எல்லாமே. அதே மாதிரி வண்டியோட அண்டர் சேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் அதே 2095 17 feet வண்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். 2095 17 feet 2020 model. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா TN 55 BX 9965. Owner பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் உங்களுக்கு. இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலாம். வண்டியோட தொட்டி லென்த் பார்த்தீங்கன்னா 17 feet, அதை உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கு பாருங்கள். இப்போ வண்டியோடைய தொட்டி உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். தொட்டியெல்லாம் நல்லா தெளிவான தொட்டி தான்.
வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா 9வது மாதம் 2024 வரைக்கும் வண்டியோட எஃப்சி கண்டிஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 7வது மாதம் 2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு லைவ்ல தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகசிபிள் தான். நேரில் வந்தால் முன்ன பின்ன பேசி கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இப்போ வண்டியோடைய அண்டர் சேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வண்டியோட டயர் கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் தெளிவாக பாருங்கள் டயர் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி பார்க்க வரும்போது ஒரு மெக்கானிக்கோ நல்லா தெரிஞ்சுங்களா பார்த்து கூட்டிகிட்டு வாங்க. வண்டி எல்லாமே குட் கண்டிஷனில் தான் இருக்குது. உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நாங்கள் சொல்கிறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கன்னியூ வீடியோ உங்களுக்கு பார்ட் 2வாக கொடுக்குறேன். அதில் பார்த்தீங்கன்னா 1095, 1059 வண்டி எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுத்துருக்கேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.